கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
கடல் நீர் காலங்காலமாக யான் உப்பாக இருக்கிறது? இவர் என்னமோ காலங்காலமாக குடிச்சு பார்த்துட்ட மாதிரியும், இல்லை நான் என்னமோ காலங்காலமாக குடிச்சிருந்த மாதிரியும், கடல் உற்பத்தியான காலத்துலேருந்து நான் அப்பப்போ குடிச்சு பார்த்த மாதிரியும் என்கிட்ட கேட்குறாரு, என்ன அண்ணே காலகாலமாக ஏன் கடல் நீர் உப்பாகுது அப்படின்ட்டு. நானும் என்ன பண்ணுறேன்ப்பா, ஆமாம் ஆமாம், அதுக்கு ஒரு பதிலை சொல்கிறது. இந்த மாதிரி பலர் பலவிதமாக சொல்லிக்கிறாங்க. ஒருத்தர் சொல்லிக்கிறாரு, அது வந்து மூத்திரம் நிறைய போனதுனால சமுத்திரம். கை தட்டுறது இல்லைங்க. ஐயோ அவர் பெரிய ஞானி அவர், நீங்கள் பேர்லாம் சொன்னால் நீங்கள் வெக்கப்படுவீங்க அப்படிலாம் ஒருத்தர் இருக்கிறாரு. அம்மா கேட்டு தெரிஞ்சுங்க யார் அவருன்ட்டு. நீங்கள் போய் கூகுள் ஆண்ட்ராய்டு சர்ச் பண்ணுங்க, ஒரு வேளை வந்தாலும் கூட வரலாம். மூத்திரம் நிறைய பெஞ்சனால சமுத்திரம்னு சொன்ன ஒரு அறிவாளி இருக்கிறாரு. அவர் வேதத்திலேயே ராத்திரி அவரு. புரிஞ்சிச்சா? ஓகே, புரிஞ்சா சந்தோஷம். புக்கிலெல்லாம் சொல்லி வச்சுருப்பாங்க, மலையிலேருந்து கடல்லேருந்து மண்ணுங்கெல்லாம் போய் அடிச்சுன்னு போகும்போது உப்பு பாறைங்கெல்லாம் போனதுனால உப்பாயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தெரியாதுன்றது தான் உண்மை. அது உப்பாகுது, அவ்வளோதான். யார் இதுன்னு தெரியாது. நான் இப்போ என்ன பண்ணார், அவர் சொன்னாலும் என்னால் ஒத்துக்க முடியாது. புக்கு சொல்லிட்டாங்கன்னாலும் நான் என்ன பண்ண முடியாது, எனக்கு தெரியாது. எனக்கு தெரியாது தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் என்ன ஆகுது? உப்பாகுது, அவ்வளோதான். ஆனால் ஒரே மாதிரி உப்பாகுதானா? இல்லை. நான் வந்து இந்திய பெருங்கடலில் இந்த ஓரத்தில் போய் வங்காள விரிகுடாவில் குளிச்சுக்கிறேன், மெரினா பீச்சு, பெசன்ட் நகர் பீச்செல்லாம். அங்கே அந்த உப்பை நான் ருசிச்சும் பார்த்துக்கிறேன். சிங்கப்பூரில் போய் குளிச்சுக்கிறேன், அதையும் குளித்து உப்பை பார்த்துக்கிறேன். மலேசியாவிலையும் போய் குளிச்சுக்கிறேன். மலேசியாவில் குளிக்க போனேன், குளிக்கவே முடியல, சாக்கடை தண்ணி. அப்புறமா டெக்ஸாஸ்னு ஒரு இடம், இது டெக்ஸனோ இன்னொரு ஒரு இடம், டெக்ஸன் அப்படின்னு ஒரு இடம் போல அது. அங்கே லெக்ஸஸ் பிஸ்கஸ்னு ஒரு இதில் போயிட்டு இந்த வேறெல்லாம் வீங்கி போன இடம் அங்கே தான். அங்கே போனால் ஒரு சாக்கடை தண்ணியாக இருக்கும், கடலாக இருக்காது. கடலே ஒரு மாதிரி கரியல் ஆகிட்டு இருக்கும். படிச்சிருக்கிறேன், சில கடல்லலாம் நடக்க முடியும், உப்பு அதிகமாகுதுன்னு டென்சிட்டியாக. இப்போ கேள்வியை வந்து உப்பு ஏன் ஒரு இடத்துல அதிகமாகுது கம்மியாகுதுன்னு சொல்ல முடியுமானா அது கூட என்ன பண்ணாதே. ஆனால் கடலில் இருக்கிற உப்பு எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி இல்லை, இது எனக்கு தெரியும். ஆனால் எது எனக்கு தெரியாது, ஏன் உப்பு ஆச்சுன்னு எனக்கு தெரியாது. எனக்கு தேவையில்லைப்பா, நான் விட்டேன். அவருக்கு தேவைன்னா வேற யாருன்னா தெரிஞ்சவங்களை கேட்டு காலகாலமாக ஒரு பத்தாயிரம் வருஷம் இருபதாயிரம் வருஷம் உட்காந்துருந்தாருன்னா அவரை கூப்பிட்டு, சாமி நீங்கள் இவ்வளோ நேரமாக உட்காந்துக்கிறீங்களே, என்ன நடந்தது இந்த கடலுக்கு, என்ன பண்ணுங்க கேளுங்க. சயின்டிஸ்ட்டுங்கெல்லாம் கண்ண முடியும்னு ஆராய்ச்சி பண்ணி ஒரு பதிமூணு லட்சம் ஒளியாண்டுகளுக்கு முன்னாடின்னுவான்.
நம்ம அந்த மாதிரிலாம் போய் சொல்ல முடியாது. ஆமாம், இருபதாயிரம் ஒளி ஆண்டுகளுக்கு முன்னாடின்னுவான். நம்ம நினச்சிருந்தோம்ல பூமியோட ஏஜ் ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் கோடின்னு, இப்போ அப்படி இல்லையா, அதுக்கும் மேலேயான ஒருத்தன் இன்னொரு சயின்டிஸ்ட் வந்து வர சொல்லுவான். நமக்கு தேவையா? பூமி எப்போ தோன்றுனா எப்போ அழிஞ்சான்னா, நான் பிறந்த ஒரு வருஷம்னு யாரோ சொல்லுங்கிறாங்க, வருஷம் போட்டுருந்ததுனால அதில் ஒன்று ஆறு ஒன்று ஒம்பது ஏதோ ஒரு நம்பரை சொல்லி என்ன பண்ணுவேன், ஒன்று பத்து டிஜிட்டுக்குள்ளே நாலு டிஜிட் நம்பர் இப்போ ஓடி நிற்குது. அதில் பிறந்தா ஒரு நாள் தான் ஆகிடுவேன். நான் வாழ போத்து ஒரு நூறு வருஷம் இதெல்லாம் தெரிஞ்சு நான் என்ன பண்ண போகிறேன்? கடல் தண்ணி உப்பாகுதுன்னு தெரியும் எனக்கு, அவள் தான். உப்பு ஒரே மாதிரி இல்லைன்னு எனக்கு தெரியும். ஏன் உப்பாகுதுன்னு எனக்கு தெரியாது. தெரிஞ்சவங்கெல்லாம் சொன்னாங்கன்னா அது அது நான் ஒத்துக்கவும் முடியாது, ஏன்னா அவருக்கும் தெரியாது. ஆனால் என்ன சொல்லுங்கிறாரு, தெரியாதுன்னு சொல்ல தெரியல அவருக்கு, அவள் தான். அவருன்னா தெரியல. ஆமாம், வேதத்துக்கு ராத்தி ஆயிரன்றதுக்காக எதுக்குனாலும் பதில் சொல்லணும்னா சொல்லுங்கிறாரு சொல்லுங்கிறாரு. சத்தியமாக கடலில் உப்பு யான்னு எனக்கு தெரியாது. எந்த மலையிலேருந்து போச்சுன்னு கேட்டால் நான் என்ன பண்ணுறது? ஆ, எந்த மலையிலேருந்து உப்பு போச்சு? உப்புக்கிற மலையை நான் பார்க்கல. ஆமாம், மலை ஃபுல்லாக மண்ணு தாங்குது, உப்பாகுதே. ஆ, ஆமாம், அடிச்சுன்னு போச்சுன்றான். இப்போ சயின்ஸும் போய் சொல்லும், ஞானிகளும் போய் சொல்லுவாங்க. நான் போய் சொல்ல முடியாது. நான் உங்கள் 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 கூட வாழ்ந்துங்கிறவன், எனக்கு தெரியாதுப்பா, நீங்களே கண்டுபிடிச்சி என்ன பண்ணுங்க. அப்போ நான் அண்ணாவாக தான் சொல்ல போகிறேன். அதை அசூப்ஷன் தான். நீங்கள் அனுமானம் பண்ணுறது எது ஒன்றா இருக்கலாம். ஏன் தெரியாதுன்னு விட்டுருவேன் நான். ஏன்னா ஏன் அனுமானம் பண்ணா? நான் அனுமானம் பண்ணணுமா என்ன? ஏன் இதயம் எவ்வளோ வேகத்தில் துடியுதுன்னு எனக்கு தெரியாது இப்போதைக்கு. வாட்சிக்கிட்ட கேட்டால் சொல்லும். நான் ஏன் அப்பப்போ கேட்டுனுங்கண்ணா அதை? ஏன்னா அதனால் கட்டுப்படுத்த முடியாது. அதனால் நான் என்ன பண்ணுறது இல்லை, அதை சும்மா பார்க்கறது இல்லை. அதில் உப்பு எவ்வளோ வந்தால் நான் என்ன பண்ண போகிறேன்? ஆனால் உப்பை ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு கண்டுபிடிச்சிட்டுக்கிறானுங்க. ஃபில்ட்ரு பண்ணி தண்ணி ஏற்றுக்க முடியும். கடல் தண்ணி எவ்வளோ உப்பாக இருந்தாலும் அதை என்ன ஆக்க முடியும்? நல்ல தண்ணி. அந்த மாதிரி ஆராய்ச்சி ஈடுபட்டு பெரிய ஆள் அவர் வழியை பாருங்க. விட்டு விட்டு ஏன் உப்பாகுதுன்னா என்ன பண்ண முடியும்?
ஐயா, உப்பு மலையெல்லாம் அடிச்சுட்டு வந்து கடல்ல சேர்ந்ததுன்னு யாரோ எழுதுனதா சொல்றீங்க இல்லையா?
ஆ
அப்ப ஆத்து தண்ணி தான் கடல்ல கலக்குது.
ஆ பாரு, ஆற்று தண்ணி உப்பு, இது மாதிரி கேள்வியெல்லாம் வந்துடும் நமக்கு.
ஆத்து தண்ணி அப்படி அவ்வளவு உப்பாயிடுது இல்லையா?
எதுக்கு அந்த வம்பு? அதுதான் சொன்னேன், எனக்கு தெரியாது தெரியாதுன்ட்டு பேர் நீங்கள் இதெல்லாம் கேட்ட.
அதுதான் அப்ப அந்த கருத்தை ஒத்துக்க முடியலன்னு சொல்ல வரேன் நான்.
நான் தான் எது சொன்னாலும் ஒத்துக்க மாட்டேன்றேன் நான். எவனா ஒரு இருபதாயிரம் வாழ்ந்துங்கிற ஒரு மனுஷன் எவனா இருந்தான்னா சொன்னா ஒத்துப்பேன். இருபதாயிரம் வருஷம் வாழ்ந்துங்கணும்,
இல்ல, இது வெளிப்படையாவே நமக்கு தெரியுது இல்லைங்கய்யா. கடல் தண்ணி உப்பா இருக்கு, ஆனா அதுல சேர்ற ஆறு எங்கேயுமே உப்பா இல்ல. அப்ப எப்படி உப்பு வரும்?
உப்பாவே இல்லை. அதான் எப்படி வரும் தெரியலையே. ஓடி ஓடி உப்பெல்லாம் போயிடுச்சுன்னு என்ன பண்ணுவேன்? முதல் மழை பெய்யும்போது அடிச்சுன்னு போயிடுச்சுங்க, இப்போ உப்பு இல்லாமல் இருந்துக்குது பார்த்த மாதிரி சொல்லுவான், என்ன பண்ணலாம்? அது மாதிரி பதில் சொல்ல கொண்டு மாட்டாக்கா பதில் சொல்லுனே அதுதான் சொன்ன விட்டேன்.
அந்த கேள்வியே நமக்கு வேணாம், விட்டுருவோம்.
ஆ, நம்ம இப்படி ஒரு கேள்வி கேட்டேன்னு வச்சுக்கோ, அவங்க ஒரு நல்ல கேள்வி கேட்டாங்க. இப்போ ஆற்று தண்ணி எப்படி இருக்குதே? நல்லா தானே இருக்குதே. நல்லா இருக்கிற தண்ணி போய் எப்படி உப்பாக முடியுன்றாங்க. அவன் ஒன்று என்ன சொல்லுவான், முதல் முதல்ல உப்பு அடிச்சுன்னு பிடிச்சின்னுவான். மலையிலேருந்து உப்பெல்லாம் அடிச்சுன்னு போயிடுச்சுங்க, இப்போ ஏன் மூத்திரம் பெய்யலைன்னா இப்போ மூத்திரம் போய் தானே இருக்குதுன்னுவான்.
நமக்கு நிறைய வேற கேள்வி இருக்கு, அதை விட்டுருவோம்.
ஆ, என்னத்துக்கு தேவையில்லாத.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.